இப்ப நாம் மிக சந்தோஷமாக வாழ்ந்த தம்பதிகளை நோக்கி போவோம். இந்த அரண்மனை இல்லை, ஸ்விம்மிங் பூல் இல்லை, we eight இல்லை, பென்ஸ் இல்லை, புல்லட் ப்ரூஃப் கார் இல்லை, ஏர் கண்டிஷன் இல்லை, வீட்டு கதவுக்கு பாய் தான் இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, அடுப்புல பூனை படுக்குது. திருமணம் முடிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவை. நம்ம நாட்டில் முடிச்சுட்டாங்கன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, இவருக்கு ஐம்பது வயசு ஆவது, அதுக்கு பதினஞ்சு வயசுன்னு வைங்க. ரோட்ல உள்ளவன்லாம் வாயில் அவல் கிடைச்ச மாதிரி சப்பி சப்பி பேசுவான். கிழவனுக்கு தேவை ம் பதினஞ்சு கேட்குது சொல்லுவாங்க. சொன்னா பரவாயில்ல, அடுத்த நாளே ரெடி ஆகிருப்பான். பிரிஞ்சிரும் பாருங்களேன். அது நிக்குமா? ஏதோ நடந்துச்சுன்னு வைங்க, ஏழுமா, அதுக்கு எவ்வளவு ஆசா பாசம் இருக்கும். அதை போய் இவரோட இதெல்லாம் பொருந்துமா? டாக்டர் சும்மா சரி கண்டக்டரை முடிச்சான்னு வைங்க, ஆட்டோ டிரைவரை முடிச்சான்னு வைங்க, டாக்டருக்கு ஆட்டோ டிரைவரும் பொருந்துமா? டிவோர்ஸ் தான். நாங்க எப்படி பார்க்கிறோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் வல்லாஹி சொல்லுகிறேன், அல்லாஹ் மீது ஆணையாக நான் பல வாட்டி அழுதிருக்கிறேன். அந்த வாழ்க்கையை படித்து பெருமானுடைய பக்கங்களை புரட்டுகிற நேரம் இந்த கண்ணால் கண்ணீர் வராத நாட்களில் என்று சொல்கிற அளவுக்கு அருமையான பதவிகளை இந்த பூமியிலே ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விட்டு போயிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு போட்டி போட்டாங்கன்னா, மனைவிமார்களை பொறுத்தளவில் சீட்டு போட்டு தான் ஜிஹாதுக்கு போகணும். ஜிஹாதுக்கு போறேன்டா எப்படி இருக்கும்? வைஃபு அவன் வரமாட்டான், நீங்களும் போகாதீங்கன்னு உட்கார வச்சிருவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்தில் மனைவிமார்கள் ஒன்பது மனைவி, பதினோரு மனைவியில ஏக காலத்தில் ஒன்பது மனைவி சீட்டை போட்டாங்கன்னா ஒரு பேர் வரும். அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிற பேர், அதான் கூட்டிட்டு போகணும். அன்றைக்கு ரெண்டு பேர், ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, இங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நான் அந்த ஹதீஸ் எல்லாம் பேசினா ரொம்ப நீளமா போயிரும், நான் ஷார்ட் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிட்டு போனேன். ரெண்டு பேருமே பிரயாணம். சுபஹானல்லாஹ், இப்படி மெய்சில் இருக்கு, என்ன வாழ்க்கை, சுபஹானல்லாஹ் என்ன வாழ்க்கை. பழக பழக பாலும் புளிக்குமா? வச்சா பால் புளிச்சு போயிருமா? ஒரு ஆளை தூரத்தில் பாக்குறீங்க, அவரோட நெருங்கி பழக ஆசைப்படுவீங்க. அரசியல்வாதியை பார்த்துட்டு நெருங்கினா பிடிக்கும், கிட்ட நெருங்கிட்டு துப்புவீங்க, இவனை மாறி இதெல்லாம் அரசியலா பண்றான்னு கேட்பீங்க. பெருமானாரோட பழகினவர்கள் அவரை விட்டு பிரிய முடியாமல் இருந்தார்கள். இந்த உலகத்தில் ஒரே மாமனிதர் அவரோட பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி ஊரை விட்டார்கள், தன் குடும்பத்தை விட்டார்கள். பள்ளிவாசல் முற்ற வெளியில் கூரை இல்லாமல் வெயிலில் காய்ந்து தூங்கினார்கள். வயோதிபர்கள் மட்டுமல்ல, இளைஞர்களும் இருந்தார்கள். ரபியத் இப்னு கஅப் அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள், அஸ்லமி கோத்திரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து தஹஜ்ஜத்தில் ஒரு அம்மா எழும்புவாங்களே, எழும்பி ஹஸ்பண்டுக்கு இறக்கமுண்டா நீங்க உதவிடுங்க, ரெண்டு பேரும் தொழுவோமான்னு கேட்பாங்களே. பெருமானார் வெளியே போய் பார்க்கிறார். அந்த இருள் நிறைந்த இடத்திலே எங்களை மாதிரி லைட் இல்லை, ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு இளைஞன் நின்று கொண்டிருக்கிறார். ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமி கையில் தண்ணியை வைத்து, யா ரசூலல்லாஹ் உதுவடுங்க. அவருக்கு ரசூலுல்லாவை இரவில் பேசணுமா, தனிய பேசணுமா, பெருமானார் கையில் தனிய தண்ணீர் கொடுக்கணுமா? செல்லி சொல்லுங்க ரபியா, என்ன வேணும், என்ன வேணும்? இந்த பூமிக்கு மேற்பரப்பில் ஹாத்தமுல் அன்பியா நின்று கொண்டிருக்கிறார். முதல் வானத்துக்கு ரப்புல் இஸ்ஸத் ஜுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத் வந்து விட்டான். அந்த தோழர் தன் கையில தண்ணீரை வைத்து கேட்கிறார். ரசூலுல்லாஹ் செல், என்னம்மா வேணும் கேளுங்க. பெருமானாருடைய கண்ணை பார்க்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வீடு வேணும், எனக்கு ஒரு தோட்டம் வேணும், எனக்கு நல்ல ஒரு திருமணம் முடிச்சு வாழணும், எல்லா இளைஞனுக்கு ஆசை இருக்கும். என்ன கேட்டார் தெரியுமா? என்னன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். வாய்ப்பு கிடைச்சிட்டு இப்பதான் பக்கத்துல நிக்கிறோம், ஊட விட்டுட்டு வந்து பள்ளிவாசல்ல பள்ளிவாசலே கதைன்னு நிக்கிறோம், முன்னாடி இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுருவோமா? என்ன கேட்கலாம்? பைத்துல் மாலை ஏதாவது தாங்களே ரசூலுல்லாஹ், வாரவங்க போறவங்களுக்கு ஒட்டகத்தை கொடுக்குறீங்களே. என்ன கேட்டாங்க? இன்னி அஸ்அலுக்க முராஃபக்கத்துக்க ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் கற்பனையை பாருங்க. ஜன்னாவுல போனா ஜன்னாவுல உயர்ந்த அந்தஸ்தில் நிற்கிற நேரம் உங்களை எத்தனை மக் நபிமார்கள், ஒரு நபியா, ரெண்டு நபியா, ஆயிரம் நபியா, பத்தாயிரம் நபியா, சாலிஹீன்கள் எத்தனை பேர், சுஹதாக்கள் எத்தனை பேர், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு பக்கத்தில் எல்லோரும் நிற்கிற நேரம் இந்த ரபியா எங்க உங்ககிட்ட வரலாமா யா ரசூலல்லாஹ்? உங்களோட நிக்கணும் யா ரசூலல்லாஹ், உங்களோட பேசணும் யா ரசூலல்லாஹ், உங்களோட வாழணும் யா ரசூலல்லாஹ். இந்த ரபியாவுக்கு துனியால வேற எதுவும் வேணாம் யா ரசூலல்லாஹ், நீங்க வேணும் யா ரசூலல்லாஹ். பெருமானார் கண்ணை பார்த்து சொல்றார்கள், ரபியா அவ கைர ஜாலிக், வேற ஏதாவது கேளுங்க ரபியா, வேற ஏதாவது கேளுங்க. பெருமானார் திரும்ப பார்க்கிறார். இல்லை யா ரசூலல்லாஹ், நோ, ஹுவ ஸாக யா ரசூலல்லாஹ், அதுதான் நீங்க தான், எனக்கு வேற எதுவும் வேணாம். ஜன்னாவில் உங்க பக்கத்தில் என்ன வச்சுக் கொள்வீங்களா? இந்த ரபியா உங்களோட பேசலாமா யா ரசூலல்லாஹ்? தஹஜ்ஜத்தில் இளைஞன்ட்ட போய் கேளுங்க, எது கஷ்டம் உண்டு? எழும்புறது கஷ்டம் இல்ல, வய வய வயசாளி எழும்புவாங்க, இளைஞர்களுக்கு கஷ்டம். அந்த கடினமான நேரத்தில் பெருமானாரை தஹஜ்ஜத்தில் பார்த்து அவர் கையில தண்ணீரை கொடுப்பதற்கு எழும்பிய இளைஞர்கள், பெருமானார் அப்படி கவரப்பட்டவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹப்சா நாயும் ஆயிஷா நாயும் ரெண்டு பேரும் அதுல அந்த யுத்தத்தில் ரெண்டு பேருக்கும் சான்ஸ். சுப்ஹானல்லாஹ், படிச்சு பாருங்க. இதெல்லாம் வீட்டில் போய் படத்தை பார்த்துட்டு அசிங்கத்தை பார்த்துட்டு சில வேளை மைக்கை பிடிச்சி நான் இன்றைக்கு சில விஷயம் பேசுவேன். சில பேர் கேட்கலாம், வெக்கமில்லாம் பேசுறாராண்டு. வெக்கம் எனக்கு இல்லை, படத்தை அசிங்கமா பார்க்கிறவர்களுக்கு வெக்கம் இருக்கணும். பெருமானார் ஓப்பன் கேரக்டர். அவர்கள் எதை பேச தயங்கவில்லையோ அதை பேச நாங்கள் தயங்க மாட்டோம். பெருமானார் எதை வெளிப்படுத்த தயங்கவில்லையோ அதை வெளியே சொல்ல தயங்க மாட்டோம். நீங்க வேற வெக்கத்தை பேசுறீங்க, நீங்க வேற விதமான வெக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற நேரம் அப்சா நாயிட்ட போயிட்டாங்க, பேசிட்டே இருக்கிறாங்க. அப்சா நாய் என்ன டாக்கட்டுண்டா, எனக்கிட்ட ரசூலுல்லாஹ் நிறைய நேரம் இருக்கட்டுமே, மனைவி எப்படி காதலிக்கிறாங்க பாருங்க. இப்படி நிக்கிற நேரம் பிரயாண கூட்டம் நின்றுமா, அடுத்த தடவை ஆயிஷா நாயிட்ட போயிட்டாங்க. இப்ப ஆயிஷா நாயோட பேசிட்டு போற நேரம் அப்சா நாய்க்கு என்ன பிரச்சனை, ரசூலுல்லாஹ் வரலையே இவ்வளவு நேரம் ஆயிஷா நாய் விடுறாங்க இல்ல. சுபஹானல்லாஹ், நபியை எந்த அளவுக்கு மனைவிமார்கள் நேசித்தார்கள். ஆனா இன்னைக்கு தவ்வா காலத்தில் ஒரு ஆள் இருந்தான்னு வைங்க, அவர் மனைவி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா குற்றச்சாட்டு, மனுஷனா வர்றாரா, கவனிக்கிறாரா, குடும்பத்தை பார்க்கிறாரா, தவா தவான்னு போறாரு. பெருமானார் பத்தொன்பது போர்களுக்கு தன் நெஞ்சை முன் கொடு நெஞ்சை கொடுத்து முன்னாடி போனவர். பள்ளிவாசல்ல இருப்பாரு, ஜனாசா வரும், அவங்க தான் ஜனாசா நடத்தணும். பைத்துல் மால், ஜக்காத்து, எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். மிம்பர்ல ஏறி அவங்க தான் குத்துபா நடத்தணும். பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தணும். கதவை தட்டி ஃபத்வா கேட்டா ஃபத்வா சொல்லணும். அந்த ஊர்ல பிரச்சனை அதை பார்க்கணும். தன்னுடைய மனைவிமார்களுக்கு கணவனா இருக்கணும். தன்னுடைய மகள்மார்கள் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வாப்பாவா இருக்கணும். பேர குழந்தைக்கு அப்பாவா இருக்கணும். இவ்வளவும் நடந்து என் வெளியில கொல்றதுக்கு நிற்கிறான். வெளியில ரசூலா போனா கொல்றதுக்கு ரெடியா நிற்கிறான். ஒரு ஒரு நாள் இல்ல, வருஷ வருஷமா நிற்கிறான். டென்ஷன்ல நரம்பு வெடிக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சிஐடி வந்து கேட்பாங்க கேள்விகள், கேள்விகள் உளவுத்துறை இங்க இருக்கலாம், அவர்கள் வந்து கேட்பார்கள் கேள்விகள். அந்த நாலு கேள்விக்கு ஜமாத்து வேணாம், தாடியும் வேணாம், ஒண்ணு வேணாம் என்று போறவர்கள் நிற்கிறார்கள். பெருமானுடைய வாழ்நாள் அவரை கொல்லுவதற்குத்தான் வெளியே நின்றார்கள். ஒரு ஆளா, ரெண்டு பேரா, அஞ்சு பேரா, நூறு பேரா, பத்தாயிரம் பேர் அஹ்ஸாபுல ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்ணி. பத்தாயிரம் எப்படி தெரியுமா? பத்தாயிரம் வீடியோல பாருங்க, பத்தாயிரம் என்னன்னு அப்ப விளங்கும். பத்தாயிரம் என்னன்னு ஊரு கடந்து வந்து பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னா டென்ஷன்ல வார கோபத்தில் மனைமலை தள்ளணும். சுமாரி நானே எவ்வளவு டென்ஷன்ல இருக்கிறேன், அங்க கொல்ல வர்றான், இங்க தவா செய்யணும், இன்னும் நாலு பேர் தான் நிக்கிறாங்க, நான் முழு உலகத்துக்கும் சொல்லி முடிச்சிடணும், எப்படிப்பா உன்னோட கொஞ்சிறது? கேட்டார்களா? ரஹ்மத்துல் ஆலமீன் அவர் வீட்டுக்கு போய் பாருங்க. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, அடுப்புல பூனை படுக்குதான். இந்த பொறைய பார்த்தாங்களா, அடுப்புல பூனை படுக்குதான். அடுத்த பொறைய பார்த்தாங்களா, அடுப்புல பூனை படுக்குதான். அஸ்வதான்னுவாங்க. ரெண்டு கருப்பு சாப்பிட்டாங்களா அப்படின்னு அர்த்தம்? தண்ணி ஈச்ச பழமும். இதான் இன்றைக்கு உள்ள காதலர்கள். காதலன் காதலிக்கிறானே, இளைஞர்கள்ட்ட பேசினா ஹாட் டாபிக் லவ். லவ் தான் அது. பேச தொடங்கினாலே மூஞ்சில சிரிப்பு வந்துடும் காதலை பத்தி. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா படம் கொடுக்க வச்சிருக்குது. இந்த காதலை என்ன பண்ணுவான் தெரியுமா? ஸோ உசுறு, என் உசுறு எந்த அளவுக்கு உசுரா, நாங்கள் ஓடி போவோம், எங்கேயாவது மலை அடிவாரத்தில் உட்காந்துட்டு உப்பையும் சோறையும் சரி சாப்பிடுவோம், தண்ணியை சரி கொடுப்போம். எங்க இவங்களை விட்டு தாண்டினா ஓகே, பாஞ்சிருவோமா, ஓடி போமா? இதான் அவ்வளோ இறக்கமா. சரிப்பா போங்களே, ஓடி போங்களே. ஓடி போய் என்ன செய்றீங்க? அப்படி மலை அடிவாரமா வாழ்ந்தவங்க கொஞ்சம் பேர் காட்டுங்க பார்ப்போம். நாலு நாள்ல கதை முடிஞ்சிடும். பசி பொறுக்கலாம் அவன் ஓடிடுவா, இவனும் ஓடிடுவான். இதுக்கு மேல இவனை வச்சு இதை செய்ய இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் இந்த காலம். படம் பார்த்து சொல்ற காதல். பெருமானார் எப்படி தெரியுமா? ஆயிஷா அம்மாவுக்கு அப்ப பதிமூணு வயசு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி எட்டு. புறக்கணக்கில் நான் சொல்றேன், புரியுதா? இது புறக்கணக்கு. அப்ப ஐம்பத்தி எட்டு, இங்க பதிமூணு. தன் மனைவியோட பனு முஸ்தலக் பிரயாணம். பனு முஸ்தலக் என்று சொல்லக்கூடிய அந்த கிராம அந்த மக்களோட ஒரு யுத்தம் போகணும். இப்ப தீட்டு போடுறாங்களா, சீட்டு போட்டு பார்த்தா இவங்க பேர் வருவது ஆயிஷா அம்மா பேர். அந்த யுத்தத்தில் ஆயிஷா அம்மா எப்படி போனாங்க தெரியுமா? அஸ்மா ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. ஏன்னா அவங்க தாத்தா ரெண்டு உம்மா ஒரு வாப்பா. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மூத்த மகள் தான் அஸ்மா ரலியல்லாஹு. ஆனா உம்மா ரெண்டு, அவங்க உம்மு ஜமீல், இவங்க உம்மு ரூமான். ஆயிஷா அம்மாவோட உம்மா வேற, அஸ்மா நாயிட உம்மா வேற. போயிட்டு அஸ்மா நாயிட்ட போய் கேட்கிறாங்க, ரசூல்லாவோட ஜியாதுக்கு போக போறேன், அந்த யமன் நாட்டு மாலை கொஞ்சம் தாரீங்களான்னு கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஹதீஸை பரட்டி பாருங்க. ஹிஜாபுடைய சட்டத்துக்கு பிறகு ரசூல்லா மனைவிமார்கள் முழுக்க கருப்பா உடுத்துருவாங்க. ஹவுதஜ் என்று ஒரு கருப்பு பொட்டி இருக்கு, அந்த பொட்டியில ஏத்துவாங்க. ஏத்தி தூக்கி வச்சு ஒட்டகத்துல வச்சாச்சு, ஃபுல் பிளாக். அப்பயே அஸ்மா நாயிட்டு போய் இது என்ன வெட்டிங்கா, கல்யாணத்துக்கு போறாங்களா, எதை கேட்கணும், எதுக்கு மாலையை கேட்கிறாங்க? பெருமானாருக்கு முன்னாடி அழகா இருக்கணுமா? சுபஹானல்லாஹ். நான் எதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன் தெரியுமா? இந்த உலகத்தில் அற்புதமா வாழ்ந்த குடும்பம், பசியிலும் பட்டினியிலும் சந்தோஷமா வாழ்ந்த குடும்பம் ரசூலா குடும்பம். இது ரசூலாக்கு மட்டும்தானா?
மற்ற அடியார்களுக்கு இல்லையா? அல்லாஹ் அப்படி ஒரு வாசலை பூட்டல, ஹலீல் என்ற வாசலை பூட்டிட்டான். வத்தஹதல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய உற்ற நண்பன், ரசூலுல்லாஹ்வையும் பக்கத்துல வச்சுனா இதுக்கு மேல உற்ற நண்பன் இல்லப்பா, யாரும் உற்ற நண்பன் இல்ல, அந்த டோர் பூட்டியாச்சு. இன்பமான குடும்பம் பெருமானார் வீட்டுல மட்டும்தானா? அதோட முடிஞ்சு போச்சானா? இல்ல. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த உரை முடிகிற நேரம் நான் சில துவாக்களையும் சொல்கிறேன், தொடர்ந்து கேளுங்க. ஏனென்றால் இப்படி ஒரு உரை நிகழ்த்தின ஒரு ஊர்ல, அதுவும் ஒரு இஜ்திமா தான், இதே மாதிரி தலைப்பு நிகழ்த்தி முடிச்சாச்சு. அடுத்த தடவை ஒரு வருஷத்துக்கு போற ஜும்மாக்கு போறேன். ஜும்மாக்கு போயிருந்தா ஒரு சகோதரர் வர்றார். அவர் கொள்கை சகோதரர், நான் கண்டி இல்லை, பழங்காலத்து கொள்கைவாதி இல்லை. பள்ளியிலிருந்து வெளியே போற நேரம் முஆனகா பண்றாரு. இப்படி எடுத்து என்னை கட்டி பிடிச்சிறாரு. பிடிச்சி கண்ணால கண்ணீர் ஓடுற ஆம்பளை லேச அழமாட்டாரு. சொல்றாரு, ஒரு துவா சொல்லி தந்தீங்களே, நான் ஓதிட்டு போறேன் துவாவை. அவர் அப்ப அந்த துவா எல்லாருக்கும் தெரியும். ஆனா அல்லாஹ் மீது ஆணையாக பலத்த பிரச்சனையோட அந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். வல்லாஹி நம்பிக்கையோட கேட்டேன். என் குடும்பம் தலைகீழாக மாறிவிட்டது. சந்தோஷமா நிக்கிறேன். இன்றைக்கு ரொம்ப தூரத்தில் இந்த ஹுத்பாக்கு நீங்க வாரண்டு கேள்விப்பட்டு வந்தேன், உங்களை பார்க்கணும் என்பதற்கு வந்தேன் என்று சொல்லிட்டு போறார். இது நான் செஞ்ச அதிசயம் இல்லை. இந்த உலகத்தில் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய இந்த போதனையை நாம் எடுத்துக்கொண்டு போனால் திருமணத்துக்கு பிறகு நிஜமா காதலிப்போம், நாம நிஜமா வாழ தொடங்குவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால சொல்றேன், இந்த படம் காட்டுற போலியான காதல், இந்த நடிக்கிறான் பாருங்க அம்பிட்டு பேரும் எல்லாம் டிவோர்ஸ் தான், எல்லாம் டிவோர்ஸ் தான். நான் யோசிக்கிறது ஒரு நேரம் உட்கார்ந்து, அட நீங்க ஒரு வாப்பா, உங்க உம்மா, அதாவது நீங்க ஒரு பொம்பளையோட பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க கையை பிடிச்சிட்டு, உங்க மகன் பார்த்துட்டான்னா எப்படி இருக்கும், அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்? இந்த நடிகர்களுடைய மகன்மாரெல்லாம் எப்படி இருப்பாங்க? அவனுக்கு சொரணை இருக்காதா? இவன் வாப்பாக்கு வெக்க இருக்காதா? எங்கேயோ ஒரு பொம்பளையோட என்னென்னலாம் பண்றது வீடியோ பண்றாங்களே, அவர்களை இன்றைக்கு அதை பார்த்து காதலிக்க போனா முடிஞ்சு போச்சு. அவனை மாதிரி டிவோர்ஸ் தான் நடக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இஸ்லாமிய குடும்பம் அமர்கலமான குடும்பம், சிரித்த குடும்பம், பட்டினியில் சிரித்தார்கள்.